இது வந்து சம்மர் காட்டன், ஸ்ரீ கிருஷ்ணா கம்பெனி. இது பியூர் காட்டன், நல்லா இருக்கும். இது கம்பெனி சேலை. ரேட்டு வந்து 600 ரூபாய் வரும். இது வந்து பிளவுஸு, இது முந்தி, இது வந்து உடம்பு உள்ள, இது பல்லு. இதோட ரேட்டு வந்து ஒரு பீஸா எடுத்தா 600 வரும். இதுல ரெண்டு பீஸ் எடுத்தோம்னா 1000 வரும். இந்த ரெண்டு பீஸையும் சேர்த்து எடுத்தா 200 ரூபாய் நமக்கு லாபம். அதே இதுதான், கலர் மட்டும்தான் வேற இதுல. நான் பாருங்க, வயலட் கலர் பிளவுஸு, பல்லும் வயலட் கலரு, ராமர் பச்சை வந்து உடம்பு. ஓகே, இது வாயில் காட்டன், சம்மர் காட்டன் தான் இதுவும். இது வந்து உடம்பு, இது முந்தி, இதுல பிளவுஸ் இருக்காது. இதோட ரேட்டு சிங்கிள் பீஸா எடுத்தா 400 ரூபாய், டபுள் பீஸ்னா 700 ரூபாய். இதுலயும் 100 ருபீஸ் வந்து டிஸ்கவுண்ட். ரெண்டு கலர் இருக்கு. இன்னொரு கலர் வந்து கிரீனு. இது எப்படி இருக்கும்னா, இந்தா. இதுல பிளவுஸ் வராது, நம்ம பிளவுஸ் தனியா தான் போடணும். இதுதான் முந்தி, இது உடம்பு. இது ரெண்டும் எடுத்தா 700 ரூபாய், ஒரு பீஸ் எடுத்தா 400 ரூபாய். ஓகே. இது ஸ்ரீ கணேஷ் பிராண்டட் தான். இதோட ரேட்டு வந்து 500. இது நெக்லஸ் நெக்லஸா இருக்கு. கீழே ஜமிக்கி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது கீழே வரும், இதுதான் மேல. நல்லா ப்ளூ கலர். இதுதான் முந்தி. இந்தா, இது முந்தி, இது உடம்பு, இது பார்டர். கீழே ஜிமிக்கி, மேல நெக்லஸ். அச்சய திதிக்கு 2 இன் 1. புடவையும் எடுத்த மாதிரி வந்துடும், நகையும் எடுத்த மாதிரி வந்துடும். ஓகேவா? ஓகே. இது பியூர் காட்டன். இது வந்து நல்லா பட்டு மாதிரியே இருக்கும். இது வந்து முந்தி, இது வந்து இதே உடம்புல பிளவுஸும் வந்துடும். இது பியூர் காட்டன், நல்லா சாஃப்டா கட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தா, மடிப்புலாம் நல்லா நேர தூக்காம நல்லா ஸ்டிஃபா இருக்கும் சேலை, நைஸா. இது வந்து 800 ரூபாய், 850 ரூபா வரும், 50 ரூபா டிஸ்கவுண்ட்.
இது வந்து காட்டன், இதுவும் காட்டன் தான். டீச்சர்ஸ் காலேஜ் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போறதுக்கு கட்டிட்டு போறாங்க. நல்லா இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டா போட்டா நல்லா இருக்கும். இதுவும் காட்டன் தான். ஆனா நல்லா சைனிங்கா பட்டு மாதிரியே இருக்கும் கிளாத்து. நல்லா சாஃப்டானது, துணியும் நல்லா நைஸா இருக்கும், சைனிங்கா இருக்கும். இது வந்து 1000 ரூபாய் வரும் இதோட ரேட்டு. இது காட்டன் தான். இது வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். 600 தான் இதோட ரேட்டு. இதுவும் நல்லா காட்டன் தான், வெயிலுக்கு நல்லா கூலிங்கா இருக்கும். இதுக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட்டா நல்லா இருக்கும். ஓகே, 600. இதுவும் பியூர் காட்டன் தான். இதோட ரேட்டு 700. பட்டுக்கரை மாதிரி இருக்கும். இந்த துணி நல்லா நைஸா நல்ல குவாலிட்டி. இது வந்து முந்தி, இது வந்து முந்தி. அப்புறம் உடம்பு எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இது உடம்பு எல்லாமே அப்படிதான் இருக்கும். இது 700 வரும். பாசி பைத்து கலர், நல்ல கிரீன் கலர், சூப்பர் கலர், நல்ல கிரீன் ப்ளூ கலர்ல பார்டரு, காப்பர் கலர் பார்டர், மயிலு மாங்காய் டிசைன் மாதிரி இருக்கும். இது நூல் காட்டன், பியூர் நூல் காட்டன் தான். இது வந்து டபுள் பார்டர், மேலும் பார்டரு கீழும் பார்டரு. இதுலயும் பிளவுஸ் இருக்காது. இதுதான் முந்தி, இந்த மாதிரி கோடு மட்டும்தான் வரும். இதோட ரேட்டு 850. இது பியூர் காட்டன், பியூர் நூல் காட்டன். இது வந்து blue colour, maroon colour border, மெரூன்லயே நூல் கலர்லயே போட்டிருக்காங்க பாருங்க. லைட் கோல்டன் கலர்ல இது வந்து ஆலிவ் கிரீனு. இதுதான் பியூர் லெனன். இதோட ரேட்டு வந்து 800. இது வந்து ஆஃபர்ல 650 இதோட ரேட்டு. இதுதே முந்தி, இது முந்தி. இது வந்து பிளவுஸ் வந்து உள்ள வரும். இந்த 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 டிசைன்லயே பிளவுஸ் வரும். கொஞ்சம் பிளவுஸ் இதே கலர் வந்து கீழே வரும். இது வந்து மேலே வரும். இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலு. இதுவே முந்தி. இதை வந்து நல்லா விரிச்சு காமிக்கிறேன். இது வந்து நல்லா லைட்டு கோல்டன் கலர் மாதிரி சைனிங்கா இருக்கும். இங்க பாருங்க, இது ஃபுல்லாவே உடம்பு பாருங்க. இது வந்து கீழே மடிப்பு வரும் இல்லையா, அந்த இடத்துல வரும். பிளவுஸும் இந்த ரெட்டு தான் வரும்.
இதுதான் பிளவுஸு. மடிப்பு ஃபுல்லா இது வந்துடும். மேலே வந்து இந்த இடம் ஃபுல்லா மேலே வந்து இது கவர் ஆயிரும். இது வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் சேரீ. இதுதான் முந்தி. இது வாரணாசி சேரீ. ஃபேன்சியா லுக்கா இருக்கும், ரிச்சா இருக்கும். சாரி வந்து காட்டன் தான். 600 ஆஃபர். டூ, ரெண்டு சேலை எடுத்தா 1000 ரூபாய், 1000. ஆஃபர் வந்து 200 ஆஃபர். இது எல்லாமே உடம்புக்கு வரும். ப்ளவுஸும் இதே தான். இது வந்து ரெண்டு சேலை எடுத்தா 1000 ஆஃபர். இது பிளாக். இது ஒரே சேலை தான். இது 600. ரெண்டு சேலை எடுத்தா காம்போ ஆஃபர். ஓகே.